அத்தியாயம் இருபத்தேழு. துக்க நாள், இன்ப நாள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. காங்கிரஸ், முஸ்லிம் லீக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகள் தேர்தலில் பிரதானமாக கலந்து கொண்டன. தேர்தல் அரசியலில் ஈடுபடுவதில்லை என்று முடிவெடுத்திருந்ததால் திராவிடர் கழகம் தேர்தலில் போட்டியிடவில்லை. சென்னை மாகாண சட்டசபையில் காங்கிரஸ் நூற்று அறுபத்து மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்தபடியாக முஸ்லிம் லீக் இருபத்தெட்டு இடங்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு இடங்களையும் கைப்பற்றின. மற்றவர்கள் இருபது இடங்களில் வெற்றி பெற்றிருந்தனர். டி. பிரகாசம் தலைமையில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது இல் நீதிக்கட்சி எதிரியே இல்லாமல் வெற்றி பெற்றது என்று காங்கிரஸ்காரர்கள் விமரிசனம் செய்தனர். இப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான திராவிடர் கழகம் தேர்தல் களத்தில் இல்லாத சூழலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தது. ஆந்திர பகுதியைச் சேர்ந்த டி. பிரகாசம் முதலமைச்சராக பிரீமியர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். உள்துறையும் நிதித்துறையும் அவர் வசம் இருந்தன. அவரது அமைச்சரவையில் பத்து அமைச்சர்கள் இடம்பெற்றனர். வி. வி. கிரி தொழில்துறை, எம். பக்தவச்சலம் பொதுப்பணித்துறைக்கு, கல்வி அமைச்சராக அவினாசிலிங்கம் செட்டியார், சட்ட அமைச்சராக கே. பாஷ்யம், விவசாய அமைச்சராக பி. எஸ். குமாரசாமி ராஜா. இன்னும் ஐந்து அமைச்சர்கள் இருந்தனர். வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கைக்கு எதிரானவரான டி. பிரகாசம் முதல் அமைச்சரானது திராவிடர் கழகத்துக்கு உவப்பான செய்தியாக இல்லை. வகுப்புவாரி இடஒதுக்கீட்டு முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தார் பிரகாசம். மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் சேர்க்கப்படும் மாணவர்களில் இருபது சதவீதம் மாணவர்களை தகுதி திறமை அடிப்படையிலேயே சேர்க்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. தகுதி திறமை என்ற கோணத்தில் ஆணையை பிறப்பித்ததன் மூலம் பிராமண மாணவர்கள் அதிக அளவில் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கம் தெளிவாக புரிந்தது. அது நடைமுறையிலும் பிரதிபலித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு மருத்துவ கல்லூரியில் தொன்னூற்றாறு பிராமண மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டனர். பழைய முறை பின்பற்றப்பட்டிருந்தால் ஐம்பத்தாறு பிராமண மாணவர்களே சேர்த்துக் கொள்ளப்பட்டிருப்பர். பொறியியல் கல்லூரியிலும் இருபத்தாறு பிராமண மாணவர்கள் கூடுதலாகச் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருந்தனர். பிராமணர்களுக்குச் சாதகமாகவும் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு எதிராகவும் கொண்டுவரப்பட்டிருந்த அரசாணையை திராவிடர் கழகம் கடுமையாக எதிர்த்தது. திடீரென காங்கிரஸ் கட்சிக்குள் குழப்பங்கள் ஏற்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு மார்ச் மாதத்தில் டி. பிரகாசத்துக்கு பதிலாக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த அமைச்சரவையில் Bhaktavatsalam, doctor P. Subbarayan, T. S. S. Rajan, Avinasi Lingam Chettiar உள்ளிட்ட பதின்மூன்று பேர் இடம்பெற்றிருந்தனர். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சரானதும் புதிய வகுப்புவாரி முறை ரத்து செய்யப்பட்டு பழைய முறையே நடைமுறைக்கு வந்தது.
இதற்கிடையே இந்தியாவுக்குச் சுதந்தரம் வழங்குவது தொடர்பாக பிரிட்டிஷார் ஒரு முடிவுக்கு வந்திருந்தனர். காங்கிரஸ்காரர்கள் கொண்டாட்ட மனநிலைக்கு வந்திருந்தனர். பிரிட்டிஷார் விலகிச் செல்லும் நாளை நாடு தழுவிய அளவில் விடுதலை கொண்டாட்டத் தினமாக அனுசரிக்க வேண்டும் என்று அறிவித்திருந்தனர். நடப்பதை எல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார் பெரியார். ஜூலை இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு அன்று திராவிடர் கழக நிர்வாகத் தலைவர் தி. போ. வேதாச்சலத்திடம் இருந்து அறிக்கை ஒன்று வெளியானது. பிரிட்டிஷாரின் வெளியேற்றத்தால் திராவிடர்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஆகவே இதில் கொண்டாடுவதற்கு எதுவும் இல்லை என்பதுதான் அந்த அறிக்கையின் சாரம். அறிக்கை வெளியானதும் திராவிடர் கழகத்துக்குள் வாதப் பிரதிவாதங்கள் எழுந்தன. அடுத்து ஜூலை இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு அன்று அறிக்கை ஒன்றை விடுதலையில் வெளியிட்டார் பெரியார். பிரிட்டிஷ் பனியா பார்ப்பனர் ஒப்பந்த நாள் என்று அறிக்கைக்கு பெயர் கொடுத்திருந்தார். முதலில் காங்கிரசையும் காங்கிரசில் இருக்கும் திராவிடர்களையும் குறிவைத்து தாக்கினார். ஆகஸ்ட் பதினைந்து இன் தேதி சுயராஜ்ஜியத்தை பற்றி ஏதேதோ கூறப்படுகிறது. பூரண சுயராஜ்ஜியம் என்றும் அதற்காக கொண்டாட்டமென்றும் திட்டம் வகுக்கப்படுகிறது. இதைக் கண்டு யாரும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வேண்டுமானால் தன்மானமுள்ள காங்கிரஸ் திராவிடர்கள் அன்று வெட்கித் தலை குனிய வேண்டும். ஏன்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இம் ஆண்டிலே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் எந்த அர்த்தத்தில் தீர்மானிக்கப்பட்டதோ அந்த சுயராஜ்ஜியந்தானா நாளை வரப்போவது? வெள்ளையர் உறவு சிறிது கூட இல்லாத பூரண இந்தியா முழுவதையும் கொண்ட சுயராஜ்ஜியம். அதாவது பூரண சுயேச்சை கேட்கப்பட்டது. அதற்காக அன்று முதல் இன்றுவரை நமது மக்கள் எவ்வளவு தியாகங்கள் செய்தனர். குறிப்பாக கூற வேண்டுமானால் காங்கிரஸ் திராவிடர் எவ்விதக் கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளானோம்? என்னையும் சேர்த்து நம் இனத்துக்குள்ளாகவே எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பொருளை வாரி கொட்டியிருப்போம். சுயராஜ்ஜியத்தின் பேரால் அவ்விதமெல்லாம் செய்தும் கடைசியாக குடியேற்ற நாட்டு அந்தஸ்துதான் கிடைத்தது. இந்த குடியேற்ற நாட்டு அந்தஸ்தை அன்று மிதவாதிகள் என்று கூறப்பட்டவர்களால் கேட்கப்பட்டபோது, அவர்களை பிற்போக்காளர், வெள்ளைய தாசர்கள் என்று கூறி ஒத்துழையாமை செய்து, நாட்டில் பெரிய கலவரங்களை உண்டாக்கி, கடைசியாக அதே குடியேற்ற நாட்டு அந்தஸ்தை அதுவும் முழு இந்தியாவுக்குமின்றி, இந்திய உப கண்டத்தின் மூன்றிலொரு பாகமான இந்துஸ்தான் என்ற பகுதிக்கு மட்டும் பெற்று, அதை சுயராஜ்யம் என்று கொண்டாடுவது என்றால் இதைவிட வெட்கக் கேடான முறை வேறு இருக்க முடியுமா? வார்த்தைக்கு வார்த்தை அனல் பறந்தது. அடுத்து கிடைக்கப் போகும் சுதந்தரத்தின் தன்மை குறித்த தனது கருத்தை சொன்னார். இந்துஸ்தான் சுயராஜ்யம் என்று நாளை கொண்டாடப் போகும் வட நாட்டு ஏகாதிபத்திய ஆட்சி, பிரிட்டிஷாருக்கு ஏஜெண்டாக கையாளாக இருந்து வெள்ளையருடன் வட நாட்டு பிர்லா, பஜாஜ் கோஷ்டியினர் செய்துள்ள ஒப்பந்த ஆட்சியையன்றி, சுய ஆட்சி என்று எந்த காங்கிரஸ் அரசியல் நிபுணராகிலும் கூற முடியுமா? வேண்டுமானால் வடநாட்டுக்காரர்களுக்கு இன்னும் அதிகமாக நம் மாகாணத்தின் பொருளாதாரத்தைச் சுரண்ட அதிகாரம் இந்த சுயராஜ்ஜியத்தின் மூலம் ஏற்பட்டிருப்பதற்கு அவர்களுக்கு கொண்டாட்டம் ஏற்படலாமே தவிர, மானமுள்ள திராவிடன் இனி திண்டாட வேண்டிதானே இருக்கப்போகிறது. ஆகஸ்ட் சுயராஜ்ஜியம் அநீதிக்கு அடிப்படையானதே தவிர, நம் நாட்டு மக்களின் நேர்மையான உண்மை சுதந்தர வாழ்வுக்கு ஏற்றதல்ல.
இந்த இந்திய உபகண்டத்தின் மற்ற மாகாணங்களை விட நம் மாகாணமே எல்லா வளப்பத்திலும் அறிவிலும் முதன்மையானதென்பது உலகறிந்த சரித்திர சான்றாக இருந்தும் நமக்குள் இன ஒற்றுமை இல்லாததாலேயே மற்ற மாகாணங்களுக்கு குறிப்பாக வடநாட்டுக்காரர்களுக்கு நாம் தாசானுதாசனாய் இருந்து வருகிறோம். இந்துஸ்தான் சுயராஜ்ய மாகாணங்களில் இனி கவர்னராக இருப்பவர்கள் சாதாரண கலெக்டருக்குள்ள அதிகாரம் கூட இன்றி வடநாட்டு தாக்கீதுக்கு அடிபணிந்து இருக்க வேண்டுவதோடு அல்லாமல் வேறு ஏதாவது உண்டா என்று கேட்கிறேன். கவர்னர்களின் கதியே இவ்வாறு என்றால் மந்திரிகளைப் பற்றி கூறவேண்டியதில்லை. அட்வைசரி சர்க்காரிலாவது மந்திரிகளுக்கு சிறிது அதிகாரம் இருந்தது. ஆகஸ்ட் சுயராஜ்யத்தில் பஞ்சாயத்து போர்டு மெம்பர்களுக்கு இருக்கும் அந்தஸ்தைவிட குறைவானது என்றே கூறலாம் மாகாண மந்திரிகளுக்கு கொடுத்துள்ள அந்தஸ்து. இந்த லட்சணத்தில் கொண்டாட்டமாம். காங்கிரஸ் ஆரியன்தான் கொண்டாடுகிறான் என்றால் காங்கிரஸ் திராவிடனுக்கு ரோஷம் இருக்க வேண்டாமா? ஏன்? நமது தோழர்கள் அவிநாசியோ பக்தவச்சலமோ சிவசண்முகமோ ஆகஸ்ட் சுயராஜ்ய ஜனாதிபதியாக பிரதமராக இருக்க லாயக்கில்லையா? வடநாட்டான் தேச பக்திதான் அசல் தேசபக்தி, மற்றவர்களுடையது போலியா? இவ்வித பித்தலாட்டங்களை எல்லாம் தகர்த்தெறியாமல் வெத்துவேட்டு சுயராஜ்யத்தில் எத்தனை நாளைக்கு மானத்துடன் வாழ முடியும்? எனவே தோழர்களே, வட நாட்டு பாசிச ஆட்சியை அறவே அழிக்க நம் மாகாணத்துக்கு திராவிட நாட்டுக்குப் பூரண சுதந்தரம் கொண்ட விடுதலையை அடையவேண்டுமென்ற போராட்டம் எளிதில் கைகூடுமென்று நாம் நம்ப முடியவில்லை. காங்கிரசின் போக்கே குண்டாந்தடி ஆட்சியாக இருந்து வருகிறது. மக்களை துன்புறுத்துவதே அகிம்சா மூர்த்தியின் அருளைப் பெற்ற சீடர்களின் சுயராஜ்யத்தின் அடிப்படையாக இருந்து வருகிறது. தொழிலாளர்களை துன்புறுத்துவதே இன்றைய பட்டேலின் பாசிச வெறியாக காட்சியளிக்கிறது. நம் நாட்டை நாம் ஆள வேண்டும். மற்ற நாட்டினரின் பொதுவான விவகாரங்களில் நட்பு கொண்டு வாழ்வதே மானமுள்ள வாழ்வு என்றால் அதை எதிர்க்கும் துரோகிகளின் பட்டம், பதவிகளுக்காக இனத்தை காட்டிக் கொடுக்கும் வடநாட்டவர்களின் ஆதிக்கச் சுரண்டலுக்கு துதிபாடும் நமது விபீஷணர்களின் போக்கு ஆகியவற்றுக்கிடையே நாம் போராட வேண்டியிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்துஸ்தானத்தில் குறிப்பாக நம் நாட்டில் நவகாளிகள் தோன்றுவதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நம்மை அவ்வளவு நாசப்படுவதற்கே வட நாட்டு ஏகாதிபத்தியம் தயார் செய்து கொண்டிருக்கிறது சுய ராஜ்யம் என்ற பெயரால். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம். இவ்வளவு எதிர்ப்புகளையும் அநீதிகளையும் சகித்து வென்று நம் திராவிடத்தின் சுதந்திரத்தை நிலைநாட்டியே தீருவோம். எனவே அதற்கேற்ப இளைஞர்களே, திராவிட இனத்தவர்களான தொழிலாளர்களே, விவசாயிகளே, மாணவர்களே, அறிஞர்களே, உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். திராவிடத்திலும் நவகாளிகள் தோன்றினால் அதற்கு நாம் அல்ல பொறுப்பு, இந்நாட்டு ஆரியர்கள்தாம் என்பதை எதிர்காலம் கூறும். அந்த நிலையிலிருந்து பழிச்சொல் ஏற்படாவண்ணம் இனியாவது ஆரியம் வட நாட்டு ஆதிக்கத்திற்கு தரகராயிருந்து நமது திராவிடத்திற்குத் துரோகம் செய்ய வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கிறேன். நாட்டை ஆண்டதாக சரித்திரச் சான்றுகளில் தனது இனத்தைப் பற்றி இதுவரை பொறிக்கும்படியான நிலை இல்லாது இருந்துவரும் ஆரியம், நாட்டை பிறருக்குக் காட்டிக் கொடுக்கும் இனம் என்பதையாவது திராவிட நாடு பிரிவினை விஷயத்திலாகிலும் பிற்காலத்தில் எழுதும்படியான நிலையை தேடிக்கொள்ள வேண்டாமென்று எச்சரிக்கை செய்கிறேன்.
இதனால் திராவிடத்தால் ஆரியத்துக்குத்தான் முழுதும் அழிவு ஏற்படும் என்பதை ஆரியம் உணரட்டும். எனவே காந்தியாரல்லர், அவர்தம் சீடகோடிகளல்லர். அல்லது அந்தராத்மா அல்ல, யார் எதிர்த்தாலும் திராவிட நாட்டை அடைந்தே தீருவோம் நாம். அதற்கு பல தொல்லைகளை தாண்ட வேண்டியிருக்கும். சலிப்படையாதீர். மானமில்லாது வாழ்வது வாழ்வல்ல. திராவிடன் மானமுள்ளவன் என்பது சரித்திரச் சான்று. அதற்கேற்ப அவன் இனி எந்த நாட்டவனுக்கும் எக்காரணத்தை முன்னிட்டும் அடிமையாயிரான் என்பது உறுதி. தனது மனதில் பட்ட அனைத்தையும் அறிக்கையில் பதிவு செய்துவிட்டார் பெரியார். ஆக இந்திய விடுதலை குறித்து இரண்டு அறிக்கைகள் வெளியாகிவிட்டன. ஒன்று திராவிடர் கழக நிர்வாக தலைவர் தி. ப. வேதாசலத்திடம் இருந்து. மற்றொன்று திராவிடர் கழக நிரந்தர தலைவர் பெரியாரிடம் இருந்து. வரிந்து கட்டிக்கொண்டு எழுந்து விட்டார் பெரியார் என்பது அந்த அறிக்கைகளில் இருந்து தெரியவந்தது. திராவிடர் கழகத்தின் முக்கிய தலைவர்கள் தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு அன்று இன்னொரு அறிக்கை பெரியாரிடம் இருந்து வெளியானது. ஏமாற்றும் திருவிழாவை திராவிடர்கள் கொண்டாட வேண்டாம் என்பது அந்த அறிக்கையின் தலைப்பு. அதில் வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிவிடவில்லை. இந்தியாவுக்கு குடியேற்ற நாட்டு அந்தஸ்து அளித்திருப்பதாய்ச் சொல்வதன் மூலம் இந்தியாவின் நிர்வாக அதிகாரத்தை இந்தியருக்கு மாற்றியிருக்கிறார்கள். இந்தியர்களில் எல்லாக் கட்சி மக்களிடையேயும் அதிகாரத்தை ஒப்புவிக்காமலும், எல்லோருடைய குறைகளை கேட்காமலும், எல்லாக் கட்சியாரையும் சமரசப்படுத்தாமலும், தங்களுக்கு பல வழிகளிலும் வியாபாரத்திற்கும் பிரிட்டன் நலத்திற்கும் சில இரகசிய ஒப்பந்தங்களைச் செய்து கொண்டு காங்கிரசாரிடம் மாத்திரம், அதாவது பார்ப்பன ஆதிக்கமும் வட நாட்டார் சுரண்டல் வசதியும் கொண்ட ஒரு சுயநல தந்திர கோஷ்டியார் கைக்கு அதிகாரத்தை மாற்றிவிட்டு, அவர்களுக்கு பாதுகாப்பு தரும் நிபந்தனையோடு அதிகாரத்தை மாற்றியிருக்கிறார்கள். எனவே குடியேற்ற நாட்டு அந்தஸ்து என்பது அதிகார மாற்றமே தவிர நாடு ஒப்படைப்பு அல்ல. உதாரணமாக இந்தியாவுக்கு அரசர் ஜார்ஜ் மன்னர் ஆவார். மேற்பார்வையாளர் கவர்னர் ஜெனரல் மேன்மை தாங்கிய மவுண்ட்பேட்டன் ஆவார். ஆதலால் வெள்ளையருக்கும் காங்கிரசுக்கும் ஏற்பட்ட ஓர் ஒப்பந்த ஆட்சிதானே ஒழிய இந்திய மக்களுக்கு ஏற்பட்ட சுதந்தர ஆட்சியல்ல. இதன் பயனாக இந்த நாட்டிலுள்ள காங்கிரசல்லாத மக்களுக்கு நன்மை இல்லை. பிரதிநிதித்துவம் இல்லை. வருணாசிரம தர்ம கொடுமை ஒழிவதில்லை. ஏற்படப்போகும் மாகாண ஆட்சி என்பது வெள்ளையர் அதிகார ஆட்சி காலத்திலிருந்த உரிமையை விட மோசமான ஆட்சியேயாகும். அதிகாரங்கள் யாவும் மத்திய அரசாங்கத்துக்கு தான் உண்டு. சில அதிகாரங்கள்தாம் மாகாணங்களுக்கு என்றாலும் அவைகளும் கவர்னருக்கே ஒழிய மந்திரிகளுக்கல்ல. கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரிகளுக்கு உட்பட்டவர் அல்லர். மந்திரிகள் வெறும் பொம்மைகள். அதாவது ஆலோசனை சொல்லுபவர்கள் ஆவார்கள். சென்னை மாகாணத்துக்கு இருநூறு மைல் தூரமான டில்லியில் இருக்கும் பிரசிடென்ட் கையில் சென்னை மாகாண மக்களை நடத்தும் ஆட்சி இருக்கிறது. பிரசிடென்டும் மத்திய அரசாங்க மந்திரிகளும் அசெம்பிளி மெம்பர்களும் சேர்ந்து மொத்த கணக்கில் பத்து இல் ஒருபாக எண்ணிக்கைக்கு குறைவான எண்ணிக்கையாளர்கள்தாம் அங்கு சென்னை மாகாண பிரதிநிதிகளாக இருப்பார்கள்.
அவர்களும் பெரிதும் ஆரிய அடிமைகளாகத்தாம் இருப்பார்கள். வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் சமுதாயத் துறையிலும் பொருளாதாரத் துறையிலும் ஏராளமான பேதம் உண்டு. வியாபாரத்தில் வடநாட்டார் கொள்ளை இனியும் அதிகப்படுமே ஒழிய சிறிதும் குறையாது. ஆத்மார்த்தத்துறை என்னும் மதக்கொடுமையால் சமுதாய கொடுமை வடநாட்டார் இஷ்டப்படிதான் பெருகுமே தவிர சமுதாய சமத்துவம் ஏற்பட வழியில்லை. நாம் இன்று திராவிட நாடு கேட்பது முக்கியமாக வடநாட்டான் பொருளாதாரச் சுரண்டலும் ஆரியன் விளைத்த சமுதாய இழிவும் நீங்க வேண்டும் என்பதற்காகவேயாகும். அதாவது இன்று நிஜாம், திருவாங்கூர், மைசூர் நாடுகள் விரும்புவது போல் சென்னை மாகாண நாலேமுக்கால் கோடி திராவிட மக்கள் தங்களது கலாசாரம், பொருளாதாரம் முதலியவைகளுக்கு ஏற்ற சுயேச்சை நாடாக இருக்க வேண்டும் என்பதே. ஆதலால் வெள்ளையர் நம்மை மோசடி செய்ததை வெறுக்கவும், அதாவது வட நாட்டு பனியாக்களுடையவும் ஆரிய பார்ப்பனர்களுடையவும் சூழ்ச்சிக்கும் ஏமாற்றுக்கும் உள்ள தந்திரத்திற்கும் நாம் ஏமாந்து விடவில்லை என்பதைக் காட்டவும், பூரண சுயேச்சையுள்ள திராவிட நாடுதான் நமது லட்சியமே தவிர அதற்குக் குறைந்த எதைக் கொண்டும் நாம் திருப்தியடைய மாட்டோம், ஓய மாட்டோம், கிளர்ச்சி செய்தே தீருவோம் என்பதைக் காட்டவும் இம்மாதம் பதினைந்து இன் தேதி நடக்கும் சுதந்திரத் திருநாள் என்னும் ஆரியர்பனியா ஏமாற்றுத் திருவிழாவில் நாம் கலந்து கொள்வதில்லை என்கிறோம். இதை காங்கிரஸ்காரரும் ஆரியர்பனியாக்கள் அடிமைகளும் திரித்து கூறி வெள்ளையனை வெளியேற்றுவது திராவிடர் கழகத்தாருக்கு இஷ்டமில்லை என்று விஷமப் பிரசாரம் செய்வார்களாகில் அது காங்கிரசாரின் மற்றொரு பித்தலாட்டப் பிரச்சாரம் என்று கருத வேண்டுமேயொழிய ஏமாந்து போகக் கூடாதென்று வேண்டிக் கொள்கிறேன். துக்கநாள் அனுசரிக்க வேண்டும் என்று பெரியார் அறிக்கைகள் வெளியிட்டுக் கொண்டிருந்தபோது கழகத்தின் பொதுச்செயலாளர் அண்ணா காஞ்சிபுரத்தில் இருந்தார். கட்சியின் கொள்கை சார்ந்த விஷயத்தில் முக்கிய முடிவு எடுக்கும்போது கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அண்ணாவிடம் பெரியார் எந்தவித ஆலோசனையும் நடத்தவில்லை. இது அண்ணாவை மட்டுமல்ல, அவருக்கு பக்கபலமாக இருந்தவர்களையும் அதிருப்தியடையச் செய்திருந்தது. சுயமரியாதை உணர்வு அவரை உசுப்பிவிட்டது. பெரியார் சொல்லிக் கொடுத்ததுதான். காஞ்சிபுரத்தில் இருந்து புறப்பட்டு சென்னை வந்தார் அண்ணா. ஆதரவாளர்கள் குழுமியிருந்தனர். ஆலோசனை தொடங்கியது. அப்போது அண்ணாவின் எண்ணவோட்டம் எப்படி இருந்தது என்பதை நாவலர் நெடுஞ்செழியன் பதிவு செய்திருக்கிறார். பெரியாரின் துக்க நாள் பற்றிய அறிக்கையை படித்த அறிஞர் அண்ணா அவர்கள் வேதனையோடும் வாட்டத்தோடும் என் அறைக்கு வந்தார். அந்த அறிக்கை பற்றி அண்ணா அவர்கள் எங்களோடு விரிவான முறையில் கலந்துரையாடல் நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியராக திராவிடராக தமிழராகப் பிறந்த எல்லோர்க்கும் மகிழ்ச்சிகரமான நாளேயாகும். அது எந்தவொரு வகையிலும் துக்க நாள் ஆகாது. வெள்ளையன் வெளியேறுவதில் நீதிக்கட்சியினராகிய திராவிடர் கழகத்தினராகிய சுய மரியாதைக்காரர்களாகிய நாமும் மகிழ்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்குக் கிடைத்திருக்கும் கடைசி நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள்தான். இந்த வாய்ப்பை விட்டால் நாம் வெள்ளையனுக்கு அடிமைகள், வெள்ளையனின் அடிவருடிகள் என்ற பட்டங்கள் என்றென்றும் நிலைத்துவிடுமென்று எனக்கு முன்பே அத்தகைய தொரு முடிவுக்கு வந்திருந்ததனால் ஆகஸ்ட் பதினைந்து மகிழ்ச்சிக்குரிய நாள்தான் என்பதை தெளிவுபடுத்துவதற்கான காரண காரிய விளக்கங்களை தந்து நீண்டதொரு அறிக்கையை திராவிட நாடு இதழில் வெளியிட்டார். அது திராவிட இயக்க வரலாற்றில் மிகமிக முக்கியமானதொரு இடத்தைப் பெற்றதாகும்.
ஆகஸ்ட் பதினைந்து கொண்டாடப்பட வேண்டிய நாள் என்பதை விளக்கும் வகையில் எழுதப்பட்டிருந்தது அந்த அறிக்கை. அதை தனது ஆதரவாளர்களிடம் படித்துக் காட்டினார் அண்ணா. பிறகு என். வி. நடராசனை அழைத்து, அந்த அறிக்கையின் நகலை பெரியாரின் பார்வைக்கு கொண்டு செல்லுமாறு கூறினார். பெரியார் அவர்கள் அறிக்கையில் கண்டுள்ள கருத்துகளை ஏற்றுக்கொள்வதானால், அவர் தாம் வெளியிட்டுள்ள துக்க நாள் என்ற அறிக்கையை மாற்றி, மகிழ்ச்சிக்குரிய நாள் என்று புது அறிக்கையை வெளியிடட்டும். அவர் என்னுடைய அறிக்கையில் கண்டுள்ள கருத்துகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் என்னுடைய அறிக்கையைச் செய்தித்தாள்களில் வெளியிட வேண்டிவரும் என்ற நிலையை சொல்லிவிட்டு வாருங்கள். இதுதான் என். வி. நடராசனிடம் அண்ணா சொல்லி அனுப்பியது. உடனடியாக என். வி. நடராசன் பெரியாரைச் சந்தித்தார். அறிக்கை நகலை கொடுத்தார். அதை படித்துப் பார்த்த பிறகு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளை துக்கநாளாக அனுசரிக்க வேண்டும் என்று நான் திராவிடர் கழகத்தினருக்கு வெளியிட்ட அறிக்கை முடிந்த முடிவான ஒன்றாகும். அறிக்கை வெளியிட்டது வெளியிட்டதுதான். அதனை மாற்ற வேண்டிய அவசியம் எதுவும் இப்பொழுது ஏற்பட்டுவிடவில்லை. எனது கருத்தை நிறைவேற்ற வேண்டியதுதான் கழகத் தோழர்கள் அனைவரின் கடமையாகும். எனக்கு எவரும் யோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் கருத்தை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் முட்டாள்கள் என்றாலும் அவர்கள் மட்டுமே என்னிடத்தில் இருந்தால் போதும். எனக்கு யோசனை சொல்லுவதற்கென்று அறிவாளிகள் எவரும் என்னுடைய கழகத்தில் இருக்க வேண்டாம் என்று அழுத்தந்திருத்தமாகச் சொல்லிவிட்டார் பெரியார். எனவே ஆகஸ்ட் பதினைந்து பற்றிய அண்ணாவின் அறிக்கை திராவிட நாடு இதழில் பத்து ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு அன்று இருபத்திரண்டு பக்கங்களுக்கு வெளியிடப்பட்டது. விரிசல் உறுதிப்படுத்தப்பட்ட தருணமாக அது அமைந்தது.